நாட்டில் கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக பெய்த மழையினால் கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பல பகுதிகள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. வெள்ள அனர்த்தத்தை அடுத்து மட்டக்களப்பு உன்னிச்சை குளத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டதால் பத்தாயிரம் ஏக்கருக்கும் அதிகமான வயல் நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கி பாதிக்கப்பட்டுள்ளதால் விவசாயிகள் பெரும் நஷ்டமடைந்துள்ளனர். வெள்ளத்தால் தனது வயல் நிலங்களை பறிகொடுத்த விவசாயி கூறுகையில்,
ஈடு வச்சு மகள்ற மாலையை ஈடு வச்சேன் நான். மகள் மகள்கிட்ட சொன்ன நான், போன வருஷம் இருந்த விட நல்லா இருக்கு மகள், இந்த மாலையை உனக்கு இதை விட பெரிய மாலை செஞ்சு தாரேன்னு சொல்லித்தான் செய்தேன் நான். இப்ப அந்த பிள்ளைக்கு என்னத்தை சொல்ற என்ன செய்யறேன்னு தெரியாம இருக்கி நான் கத்தி கத்தி ஏல எனக்கு பாருங்க எப்படி இருக்கேன்ட்டு ஃபுல்லா அப்படி அழிஞ்சு போயிட்டுண்ட வெள்ளாம. இது இனி சரி வருமா? இப்படி ஃபுல்லாளி போயிட்டு எப்படி இருக்கு, சும்மா கையால பிடிக்க அப்படியே வருது, இப்படி பிடிச்சா அப்படியே வருது. இங்க பாருங்க புடுங்குப்பட்டு இதுகள் எல்லாம் இனி சரி வர அளவுக்கு இல்லை. நீ நம்ம என்ன செய்யறேன்னு தெரியும். அரசாங்கம் எனக்கு உதவி செய்யாட்டி நான் நஞ்சு தான் குடிச்சு சாகணும்.
இதேவேளை சீரற்ற வானிலையால் நாடளாவிய ரீதியில் பெரும்போக விவசாயத்தில் நான்காயிரத்து எண்ணூறு ஏக்கர் நெற்பயிர் செய்கை முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதுடன் மூவாயிரத்து தொள்ளாயிரம் ஏக்கர் நெற்பயிர் செய்கை பகுதியளவில் பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.